தலைவர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல ரிட்டன் எக்ஸாம்னு சொல்லக்கூடிய எழுத்து தேர்வுல கம்மி மார்க் எடுத்துட்டு நேர்முக தேர்வில் முதுகை தடவி பார்த்து நூல்களாக இருக்கக்கூடிய இடபிள்யூஎஸ்க்கு எப்படிங்க அதிக மார்க் போடுறீங்கன்னு அவர்களை போய் கேள்வி கேளுங்க இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்ற செய்தியை நாம் சமூக வலைதளத்திலும் மற்ற நண்பர்களுக்கும் அனுப்பிய போது முதலில் அவர்கள் கேட்ட கேள்வி எதற்காக இன்றைக்கு குறிப்பாக மே மாதத்தில் எந்த பிரச்சனையுமே நடக்கலையே ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க என்ற கேள்வியை முன்வைத்தார்கள் என்ன பிரச்சனையும் நடக்கல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் சமூகத்திலிருந்து தள்ளி நிற்கிறார்கள் எவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இருபத்தி நாலு மணி நேரமும் சிந்திக்கக்கூடிய தலைவராக தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் எப்படி ஆசிரியர் சிந்தித்திருக்கிறார் என்பதை தாண்டி இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரும் அந்த செய்தியை தெரிந்து கொள்வதற்காக ஒரு மூன்று எடுத்துக்காட்டுகளை மட்டும் சொல்ல நினைக்கிறேன் முதல் விஷயம் ரிசல்ட் வந்தது பத்தாவது பன்னெண்டாவதுக்கு இந்த பனிரெண்டாம் வகுப்பு ரிசல்ட் வந்தவுடனே எந்த வருடமும் இல்லாத அளவிற்கு இந்த வருடத்தினுடைய கூடுதல் அதிக அளவில் தேர்ச்சி என்பதை எல்லாம் செய்தியாளர்கள் செய்தித்தாள்களில் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க ஒரு செய்தி வருது சாதனையாக செஞ்சியை சார்ந்த அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் நூத்தி அறுபத்தி ஏழு மாணவிகள் வேதியியல் என்று சொல்லக்கூடிய கெமிஸ்ட்ரி பாடத்துல நூறுக்கு நூறு மதிப்பெண் எடுத்திருக்காங்க இதை கேட்ட உடனே ஏதோ நம்ம பிள்ளை எடுத்த மாதிரி ட்விட்டர் அறியாமல் தளத்துல வெளிப்படையாக இதில் நாம் மறைத்து பேச வேண்டியதற்கு அவசியம் இல்லை எனவே நான் பெயரையே சொல்லுகிறேன் பிஜேபியின் மாநில பொறுப்பாளர் நாராயணன் திருப்பதி ஐயா வந்து அவர் அவங்க எல்லாம் எப்படி செல்லமா அழைப்பாங்கன்னு சொல்றாரு ஆனால் நான் நாகரிகம் கருதி அவருடைய பெயரை சொல்லுகிறேன் திரு நாராயணன் திருப்பதி அவர்கள் ஒரு சந்தேகத்தை எழுப்பினார் அந்த சந்தேகத்தை பார்க்கிற போது பொதுமக்களுக்கு ஆமா சரிதானே எவ்வளவு அறிவாளியா நம்ம புள்ள பேசுது அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும் அவர் என்ன கேட்டாருன்னா எல்லா டீட்டெயிலையும் போட்டுட்டு இது எனக்கு வியப்பையும் அதிர்ச்சியையும் அளிக்கிறது உங்களுக்கு வியப்பையும் அதிர்ச்சியும் அளித்தது சரிதான் ஏன் உங்களுக்கு வியப்பையும் அதிர்ச்சியும் அளித்ததுன்னு சொன்னா இங்கு இளைஞரணியும் மாணவர் கழகமும் ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறார்கள் மகளிர் அணிக்கும் மகளிர் பாசனைக்கும் என்ன வேலை அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா ஆண்கள் சூத்திரர்கள் படிக்க கூடாது என்பதை தாண்டி பொம்பளை பிள்ளைய படிக்கவே வச்சிடாதான்னு சொன்ன ஊர்ல நூத்தி அறுபத்தி ஏழு பெண் பிள்ளைகள் வேதியியல் பாடத்துல நூத்துக்கு நூறு எடுக்குதுன்னா அதனால் தான் இதை பெரியார் மண் என்று சொல்லுகிறோம் அப்ப நாங்க எடுக்கிறப்ப உங்களுக்கு வியப்பழிப்பதில் ஆச்சரியம் இல்லை உங்களுக்கு அதை வந்து செக் பண்ணணுமா அவருக்கு வந்து நெஞ்சே வலிக்குதான் தமிழ்நாட்டினுடைய கல்வி முறையை பார்த்து ஏன் நெஞ்சு வலிக்குதுன்னு கேட்டா நூறு வருஷமா அவ வீட்டு புள்ள மட்டும் மருத்துவர் ஆனப்ப நெஞ்சு வலிக்கல நம்ம வீட்டு புள்ள ஆகிறப்ப நெஞ்சு வலிக்குது நூறு வருஷமா அவ வீட்டு புள்ள எல்லாம் இன்ஜினியர் ஆனப்ப கட்டிடம் நல்லா இருந்துச்சு இன்னைக்கு எங்க வீட்டு பிள்ளையும் உங்க வீட்டு பிள்ளையும் நின்று கேட்டு இருக்கவங்க பிள்ளையும் பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி வீட்டு பார்ப்பனர் அல்லாத வீட்டு பிள்ளைகள் பொறியாளர்களாக மாறுகிற போது எங்க பார்த்தாலும் இன்ஜினியரிங் காலேஜா தெரியுது அதே போல அவங்க மட்டும் பல்ல பிடிங்கிட்டு இருந்தப்ப நல்ல டென்டிஸ்டா இருந்தாங்க இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க எல்லாம் பல் மருத்துவர் ஆன உடனே வீதிக்கு வீதி பல் டாக்டராம் ஏதோ இவங்க சொந்த காசுல பல் மருத்துவமனை வச்சு கொடுத்த அளவிற்கு பார்ப்பனர்களுக்கு வயிற்றுச்சலாக இருக்கிறது என்று சொன்னால் உன் வீட்டு பிள்ளை எல்லாம் படிக்கிறப்ப தரமாக இருந்த கல்வி எங்க வீட்டு பிள்ளை படிக்கிறப்ப எப்படி தரமற்றதாக மாறும் என்ற கேள்வியை முதன் முதலில் தமிழ்நாட்டில் எழுப்பிய தலைவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார்தான் தான் ஐயா தான் கேட்டாரு ஏயா உங்க வீட்டு பிள்ளை காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் போறப்ப என்ன எஜுகேஷன் சிஸ்டம் இருந்துச்சோ அதானே இப்ப இருக்கு உங்க வீட்டு பிள்ளைங்க பாடம் கேட்கிற போது என்ன விதமான கல்வி முறை இருந்துச்சோ அதானே இப்ப இருக்கு நீங்க படிக்கிறப்பயும் தலைமை ஆசிரியர்கள் இருந்தாங்க ஆசிரியர்கள் இருந்தாங்க பரிட்சை நடந்துச்சு செனட் உறுப்பினர்கள் இருந்தாங்க ஐயா அந்த வார்த்தையவே பயன்படுத்துறாரு அதானே இப்ப இருக்கு ஆனா நீங்க படிக்கிறப்ப தகுதி திறமை தேவைப்படல நாங்க படிக்கிறப்ப தகுதி திறமை தேவைப்படுதுன்னா நீ சொல்லக்கூடிய தகுதியும் திறமையும் பச்சை அயோக்கிய தனம் என்றே சமூகத்திற்கு சொன்ன தலைவர் தந்தை பெரியார் அந்த தான் இன்றைக்கு நாம் பிஜேபி வகையராக்கள் ஆர்எஸ்எஸ் வகையராக்கள் ஐயையோ

இந்த கேள்வி எதையும் கேட்காமல் நம் பிள்ளைங்க நம்ம வீட்டு பெற்றோர்கள் கேக்குறாங்க சரிதானுங்க எப்படிங்க நூறுக்கு நூறு எடுப்பாங்க எப்படி எடுப்பாங்கன்னு கேட்டா ஒரு காலத்துல பள்ளிக்கூடத்தை பார்த்து பயந்து ஓடின பிள்ளைங்களை நீ பள்ளிக்கூடத்தை பார்த்து பயப்படாத இங்க இருப்பவர்கள் எல்லாம் ஆசிரியர்கள் என்பதை தாண்டி உங்கள் நலன் விரும்பிகள் என்று ஐம்பது ஆண்டு காலத்தில் திராவிடர் இயக்கம் இந்த மண்ணில் விளைத்த விதை பிள்ளைங்க படிக்கிறதுக்காக ஓடி வராங்க இது முதல் செய்தி ரெண்டாவது இன்றைக்கு காலை பத்தாவது தேர்வு முடிவுகளை பார்த்து அரசு பள்ளியினுடைய ஒரு ஆசிரியர் ஒரு செய்தியை பேஸ்புக்ல போட்டிருந்தாங்க நம் தோழர்கள் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க பார்க்காதவர்களுக்காக சொல்லுகிறேன் மலைவாழ் பகுதியில் ஜவ்வாது மலையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி அதில் படிக்கக்கூடிய ஒரு மலைவாழ் குழந்தை அந்த பாப்பா வந்து பத்தாவதுல தேர்ச்சி பெறுறாங்க அது செய்தி இல்லை அந்த குழந்தை சின்ன வயசுல இருந்து ஸ்கூலுக்கு வர மாட்டேன்னு அடம் பிடிச்சு அந்த பிள்ளைய போய் புள்ள பிடிச்சிட்டு வர மாதிரி இவங்க ஒரு ஒரு இடத்துக்கா பிடிச்சிட்டு வந்திருக்காங்க மூணாவதுல இருந்து அந்த போராட்டம் தொடருது ஒரு கட்டத்துல அந்த பொண்ணு என்ன பண்ணதுன்னா ஸ்கூலுக்கு வர ஆசைப்பட்டு இந்த ஆசிரியருக்காக ஸ்கூலுக்கு வருது ஆனா ஒன்பதாவது வந்த உடனேயே ஐயோ அடுத்த வருஷம் பொதுத் தேர்வு இருக்கு நம்மனால டென்த் பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு ஸ்கூலுக்கு வர மாட்டேன்னு சொல்லுது இப்போ ஆரிய பார்ப்பனர்கள் நம்மளை பார்த்து என்ன கேட்பாங்கன்னா ஸ்கூலை பார்த்து பயப்படுறவுக்கெல்லாம் எதுக்குங்க பள்ளிக்கூடம் கேட்பாங்க உங்களுக்கு பிரச்சனை இல்ல சார் நீங்க எல்லாரும் ஃபாரின்ல போய் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு ஜூம் கால்லயும் ஸ்கைப்லயும் வந்து செய்திகள்ல உட்கார்ந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க ஆனா எங்க பிள்ளைங்க நிலம அது கிடையாது அப்பா அம்மா வருஷத்துக்கு நாலு மாசம் கர்நாடகாவுக்கு வேலைக்கு போயிடுவாங்களாம் கிடைக்கிற வேலையை பாக்குறதுக்கு நாலு மாசம் போயிடுவாங்களாம் இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு ஒழுங்கா வர முடியாது அந்த சூழலில் போயிட்டு அந்த குழந்தையை பேசி ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் எழுத வச்சு நான்கு நான்கு மாதங்கள் வருடத்தில் ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு மூலையில் கூலி வேலை பார்க்கக்கூடிய பெற்றோர் வீட்டு போல இன்னைக்கு தமிழ்நாட்டில் பத்தாவது தேர்ச்சி பெற்றிருக்கிறார் பதினொன்று படிக்கும் அந்த பிள்ளையும் வேதியல் பாடத்தில் நூறுக்கு நூறு இடத்து நாராயணங்களுடைய வயிற்று எரிச்சலை கிளப்பும் இத தாங்கிக்க முடியாம தான் பெயர் வைத்திருக்கிறார்கள் புதிய கல்வி கொள்கை இதுக்காக தான் நீங்க எல்லாம் படிச்சு பத்தாவது வந்து பன்னெண்டாவது வந்தாவது தேர்ச்சி வைக்கணும் அஞ்சாவது எட்டாவதுல பொது தேர்வு வைக்கிறோம் பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறோம் வீட்டுக்கு போங்கன்னு தேசிய கல்வி கொள்கைன்னு சொன்னாங்க புதிய கல்வி கொள்கைன்னு சொன்னாங்க இந்திய வரலாற்றில் ஒரு தலைவர் தான் செய்தி வந்த முதல் நாளே சொன்னார் இது புதுசு கிடையாது அதர பலசு ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் தான் சொன்ன தலைவர் திராவிடர் கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் மூணாவது செய்தி நீட் தேர்வு அப்படின்னு சொல்றோம் அது தேர்வு கிடையாது அது மோசடி அப்பட்டமான சூதாட்டம் பரிச்ச ஹால்குள்ள போய் ஏபிசிடி பி ஆப்ஷன் இருக்கு ஆப்ஜெக்டிவ் டைப் 1 மார்க் क्वेश्चन இல்லனா கண்ண முடிக்கிட்டு ஏ போட்டாலே பாதி மார்க் வந்துரும் இல்ல பி பி போட்டா பாதி மார்க் வந்துரும் இப்படி மார்க் போட்டு கூட நீ பரிச்சையில தேர்வாகலாம்னு சொல்லி கோச்சிங் சென்டர் வைத்து பிள்ளைகளை வைத்து சூதாட்டம் நடத்துகிற போது ஒரு தலைவர் இதை எப்போது எச்சரித்தார் என்று சொன்னார் தேர்வு வந்த பிறகு அல்ல அனிதாவின் மரணத்திற்கு பிறகு அல்ல தேர்வு வருவதற்கு முன்பே நம்முடைய அருமை செல்வம் அனிதாவின் மறைவுக்கு முன்பே எங்களை போன்றவர்களை அண்ணன் பிரின்ஸ் போன்றவர்கள் அக்கா மணியம்மை போன்றவர்கள் இங்கே தொண்டரம் போன்றவர்கள் எங்களை போன்ற இளைஞர்களை எல்லாம் இரண்டாயிரத்தி பதினேழிலேயே கிராமம் கிராமமாக வீதி வீதியாக தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரத்திற்கு அனுப்பி வைத்த இயக்கம் திராவிடர் கழகம் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அந்த உணர்வில் சொல்லுகிறோம் இன்னைக்கு ஏங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்கன்னு சொன்னா இன்னைக்கு இல்லைங்க ஐம்பது வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கு இன்னும் அதிகமாக போராடுகிறோம் காரணம் பழைய கல்வி கொள்கையை புதிய கல்வி கொள்கை என்று பிஜேபி ஆர்எஸ்எஸ் எஸ் சனாதனம் வியாபாரம் செய்ய வந்திருக்கிறது நீட் என்ற பெயரால் தமிழ்நாட்டின் மருத்துவ சுகாதார கட்டமைப்பை சீர்குலைக்க வந்திருக்கிறது மும்மொழி திட்டத்தை பற்றி நான் அதிகமாக சொல்ல தேவையில்லை இந்தி படித்து உருப்படாத மாநிலங்களுக்கு மத்தியில் தமிழும் ஆங்கிலமும் படித்து கல்வியில் நம்பர் ஒன்னாக தமிழ்நாடு இருக்கிறது அதுவே போதுமான செய்தி இப்படி இது அனைத்தையும் எதிர்த்து இன்றைக்கு நாம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிற போது அனைவருக்கும் ஒரு கேள்வி எழும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் விளைவு என்னவாக இருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் விளைவு என்னவாக இருக்கும் என்று சொன்னால் தோற்கடிக்கவே முடியாதவர் எம்ஜிஆர் என்ற பெயரை ஒன்பதாயிரம் ரூபாய் உச்சவரம் ஆணையை பொருளாதார இடஒதுக்கீடை கொண்டு வந்தபோது தோற்கடித்த இயக்கம் திராவிடர் கழகம் கருப்புச் சட்டை ஆசிரியர் அவர்கள் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு எந்த மாநிலத்திலும் சட்டமா இல்ல உங்களாலையும் கொண்டு வர முடியாதுன்னு சொன்னப்ப இந்த படையை வைத்துதான் தமிழர் தலைவர் ஆசிரியர் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடை பெற்று தந்தார் உங்களால என்னங்க பண்ண முடியும் இளைஞர்களும் மாணவர்களும் கருப்பு சட்டையாட்டம் நீட்டை ஒழிக்க முடியுமா என்று கேட்டால் இருபத்தி ஒரு வருடங்கள் அந்த உணர்வோடு சொல்லுகிறோம் தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் இங்க எங்களுடைய சின்ன பிள்ளைங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க கை குழந்தைகளோடு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்காங்க கை குழந்தைகளோடு ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அர்த்தம் என்னன்னு சொன்னா நாங்கள்லாம் இப்படி குழந்தையா இருக்கப்ப எங்க அப்பாமாரும் மாறும் எங்க அம்மா மாறும் கூட்டிட்டு வந்ததுனாலதான் இன்றைக்கு மதிவதனி போன்றவர்கள் நர்மதா போன்றவர்கள் படித்திருக்கிறோம் பட்டம் பெற்றிருக்கிறோம் இந்த இயக்கத்தில் நின்று கொண்டு இந்த மேடையில் நின்று கொண்டு இளைஞர்களும் மகளிரும் உரத்த குரலில் சொல்லுகிறார்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ் எஸ் சனாதனம் இந்துத்துவ கொள்கையை புதிய கல்வி கொள்கை என்று கொண்டு வந்தாலும் சரி நீட் என்று கொண்டு வந்தாலும் சரி மும்மொழி திட்டம் என்று கொண்டு வந்தாலும் சரி இந்த படை அதை விரட்டி அடிக்கின்றவரை தமிழர் தலைவர் ஆசிரியர் தலைமையிலே போராடும் போராடும் என்று சொல்லி முடிக்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்